பல கோடி கடன்ல சிக்கி தவிச்ச நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? ஒரே ஒரு படம் தான் மொத்த கஜானாவும் காலி. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது dhanush. பொதுவா இவர் நடிக்கக்கூடிய படங்களை விட அந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு பாட்டு எப்படியாவது சூப்பர் ஹிட் ஆயிரும். இது வரைக்கும் தனுஷோட எல்லா படங்களையும் எடுத்து பாருங்க, அதுல ஏதாவது ஒரு பாட்டு வேர்ல்ட் லெவல்ல ஃபேமஸ் ஆயிருக்கும். அந்த வகையில ரவுடி பேபி, ஒய் this Kolaveri இந்த மாதிரி பாடல்கள் எல்லாமே மில்லியன் தாண்டி பில்லியன் கணக்குல பார்வையாளர்களை கவர்ந்திருக்கு. அந்த வகையில இவருமே ஒண்டர் பார் கம்பெனி ஆரம்பிச்சு அதன் மூலமா எல்லா பாட்டையுமே வெளியிட்டாரு. ஆனா அதை யாரோ ஹேக் பண்ணி அந்த ப்ரொடக்ஷன்ல இருந்த எல்லா பாட்டையுமே டெலீட் பண்ணாங்க. இந்த ஹேக் நடந்தது உங்கள நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இதனால தனுஷ்க்கு கிட்டத்தட்ட எக்கச்சக்க கோடிகள் நஷ்டமானது உங்களுக்கு தெரியுமா? அந்த நஷ்டத்தை ஈடுகட்டவே ரொம்ப மாசம் ஆச்சு தனுஷ்க்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விஷால். ஆரம்பத்துல இவர் நடிச்ச படங்களுக்கு மக்கள் கிட்ட பயங்கரமான ஆதரவு கிடைச்சிச்சு. ஆரம்பத்துல விஷால் நம்ம தமிழ் சினிமாக்கு வரும்போது நிறைய ஃபேன் பேஸ் இவருக்கு உருவாகிச்சு. ஆனா போக போக இவர் நடிக்கக்கூடிய படங்களை மக்கள் தியேட்டருக்கு வந்து பாக்குறதையே வெறுத்துட்டாங்க. ஒரே மாதிரியான கதை தான், பெருசா எந்த டிஃபரன்ஸும் விஷால் படத்துல இருக்காது அப்படின்னு மக்களே பிக்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த டைம்ல வெளிவந்த லத்தி, எனிமி மாதிரியான படங்கள்லாம் மிகப்பெரிய அளவுல விஷாலுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்திடுச்சு. இதனால பல கோடி கணக்குல கடன் சுமையை ஏற்கிற விதமா விஷாலோட நிலைமை மாறிச்சு. பட் அதுக்கப்புறமா மார்க் ஆண்டனி படம் ரிலீஸ் ஆகி அது ஒரு மிகப்பெரிய ஹிட் கொடுத்தது விஷாலுக்கு ஒரு நல்ல விஷயமா அமைஞ்சிச்சு. விஷால் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் பண்ணிருக்காரு. என்ன தெரியுமா? கேஜிஎஃப் ஒன் படம் ரிலீஸ் ஆகும்போது தமிழ்ல யாருக்குமே இப்படி ஒரு படம் வந்ததே தெரியாது. விஷால் தான் அந்த படத்தை நம்ம தமிழ்நாட்டுல ரிலீஸ் பண்ணதே. அவர் மட்டும் பண்ணல அப்படின்னா கேஜிஎஃப் ஒன்னு ஒரு படம் இருக்கிறது நம்ம தமிழ்ல யாருக்குமே பெருசா தெரிஞ்சிருக்காது. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரன் மாதிரி இறங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் விக்ரமுமே நடிப்பு அப்படின்னா அதுல வெளுத்து வாங்கணும் அப்படின்றதுக்காக என்ன ஒரு கேரக்டர் கொடுத்தாலும் அப்படியே தத்ரூபமா மாறிடுவாரு. அவரோட உடம்ப வருத்திக்கிட்டாலும் பிரச்சனை இல்ல, அந்த கேரக்டருக்கு மாறணும் அப்படின்னு விக்ரம் முடிவெடுத்துருவாரு. இதனால நிறைய பாராட்டுகள், நிறைய விருதுகள்லாம் கிடைச்சிருக்கு. ஆனா வசூல் ரீதியா எந்த ஒரு படமுமே வெற்றி அடையல. இது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமா மாறிடுச்சு. விக்ரம் கடைசியா ஒரு வெற்றி படம் கொடுத்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. ரீசெண்டா வெளியான தங்கலான் கூட எதிர்பார்த்த அளவுக்கு விக்ரமுக்கு அமையல. விக்ரம் இதுக்கு முன்னாடி கோப்ரா அப்படின்னு ஒரு படம் நடிச்சார், ஞாபகம் இருக்கா? ஒரு மிகப்பெரிய தோல்வி படமா அமைஞ்சு விக்ரமுக்கு பல கோடி கடன்ல சிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது vijay ஆண்டனி. மியூசிக் டைரக்டரா இருந்தாலும் ஒரு ஹீரோவா ஜெயிக்க முடியும் அப்படின்னு நிரூபிச்சு காமிச்சவர் vijay ஆண்டனி அப்படின்னு சொல்லலாம். vijay ஆண்டனியை இப்போ ஒரு மியூசிக் டைரக்டரையும் தாண்டி எல்லாருமே ஹீரோவா தான் நினைச்சு வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு யதார்த்தமான கதைகள்ல நடிச்சிட்டு இருந்தாரு. பிச்சைக்காரன் படம் இவருக்கு மிகப்பெரிய ஹிட் ஆனதுனால அதோட செகண்ட் பார்ட்டை அவரே எழுதி அவரே டைரக்ட் பண்ணி அவரே அதுல ஹீரோவாவும் நடிச்சாரு. ஆனா எதிர்பார்த்த அளவுக்கு அந்த படம் சரியா போகல. பிச்சைக்காரன் டூ வந்து பயங்கரமான பிளாப் ஆகி அதுல இன்வெஸ்ட் பண்ண எல்லா காசுமே லாஸ் ஆயிடுச்சு. இதனால vijay ஆண்டனிக்கு பல கோடிகள் நஷ்டமும் ஏற்பட்டு ஒரு மிகப்பெரிய கடனுக்குள்ளேயும் மாட்டிக்கிட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது sivakarthikeyan. சினிமாவுல நுழைஞ்ச சில வருஷத்திலேயே ஒரு மிகப்பெரிய ஹீரோவா ஜொலிச்சு இன்னைக்கு ஒரு முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா மாறிட்டாரு. இன்னைக்கு sivakarthikeyan அப்படின்னா முன்னூறு கோடி படம் கொடுத்தவர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இவரோட மார்க்கெட் எங்கேயோ போயிடுச்சு. ஆனா இவரோட நடிப்புல வெளிவந்த பிரின்ஸ் படம் ஞாபகம் இருக்குல்ல, ஒரு அற்ற பிளாப் ஆயிடுச்சு.
அந்த படத்தின் மூலமா தான் சிவகார்த்திகேயன் ஒரு கடனாளியாவே மாறினாரு. அந்த படம் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் கூட ப்ராஃபிட்டே கொடுக்கல. இதனால தயாரிப்பாளருக்கும் விநியோகத்திற்கும் ஐம்பது சதவீத நஷ்டத்தை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சிவகார்த்திகேயன் முன் வந்து கடனாளியானாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.